உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் பெண்களுக்கான பிரச்சனைகளை பார்க்கலாம். அதுலேயும் மார்பக கட்டி ஃபைப்ரோடினோமா, அதை பற்றி நம்ம பார்க்கலாம்.
ம் ம் கண்டிப்பா.
இதில் என்ன மாதிரி இருந்தால் இது ஃபைப்ரோடினோமா, இல்லை வேறு என்னென்ன கட்டிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இன்றைக்கி பெண்கள் பாதிச்சிருக்காங்க, நம்மக்கிட்ட வர்ற பேஷண்ட்டை நம்ம அனுபவ ரீதியாக நம்ம இவங்களுக்கு சொல்லலாம்.
ம் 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 கண்டிப்பா. பொதுவாக வந்து பாருங்க, இந்த மார்பகங்கள்ல அப்படின்னு எடுத்தா சில காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா இருக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபைப்ரோஅடினோமா ஆஃப் பிரெஸ்ட் அப்படிம்பாங்க. அது என்ன அப்படின்னா மார்பகங்கள்ல ஏற்படக்கூடிய கொழுப்பு கட்டி. ரெண்டாவது ஃபைப்ரோசிஸ்டிக் டிசார்டர் ஆஃப் பிரெஸ்ட் அப்படிம்பாங்க. அது என்ன அப்படின்னா மார்பகங்கள்ல ஏற்படக்கூடிய நீர்க்கட்டி. அதுக்கும் மேல ஃபில்லோட்ஸ் டியூமர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, கார்சினோமா பிரெஸ்ட்னு ஒண்ணு இருக்கு, மாஸ்டைட்டிஸ்னு ஒண்ணு இருக்கு. ஸோ இந்த மூணு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா இருக்க டிசார்டர். இப்ப ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறது எது அப்படின்னா ஃபைப்ரோஅடினோமா. அதை பத்தி நம்ம இப்ப பேசுவோம்.
காமனாக எல்லாருக்கும் வரக்கூடியது இருக்குது.
ஆமா, காமனா நிறைய பேருக்கு வரக்கூடியது எது அப்படின்னா இந்த ஃபைப்ரோஅடினோமா ஆஃப் பிரெஸ்ட். பொதுவா இந்த ஃபைப்ரோஅடினோமா ஆஃப் பிரெஸ்ட் அப்படின்னும் போது நிறைய பேர் வந்து பாருங்க, மார்பகங்கள்ல ஒரு கட்டி இருக்கும். அந்த கட்டி வந்து பாத்தீங்கன்னா மென்சுரேஷனுக்கு முன்னாடி ஒரு வாரம் பத்து நாளுக்கு முன்னாடி பயங்கரமா வலி எடுக்க ஆரம்பிக்கும். மென்சுரேஷன் பட்ட உடனே ரிலீவ் ஆயிடும். லைட்டா வந்து ஸ்பாட்டிங் பட்ட உடனே ரிலீவ் ஆயிடும். இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் அட்வான்ஸ் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா மென்சுரேஷன் மூணு நாள் அஞ்சு நாள் முடியிற வரைக்குமே அந்த பெயின் இருக்கும். கம்ப்ளீட் மென்சுரேஷன் செசேஷன் ஆன பின்னாடி அந்த பெயின்ன்றது குறைக்கும், குறைஞ்சிடும். இன்னும் கொஞ்ச நாள் ஆக முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வலி அப்படின்றது இருந்துட்டே இருக்கும். இப்ப இந்த வலிக்கு பயந்துருந்தா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, டைரக்டா டாக்டர் கிட்ட இப்ப மேடம் கிட்ட ஓடி வருவாங்க. இது என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. உடனே அவங்க இன்வெஸ்டிகேஷன்லாம் பார்த்துட்டு இது ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் பார்ப்பாங்க. இன்வெஸ்டிகேஷன் பார்த்துட்டு இது ஃபைப்ரோசிஸ்டிக் டிசார்டர் ஆஃப் பிரெஸ்டா, ஃபைப்ரோ அடினோமாவா, அதுக்கான வைத்திய முறைகள் அப்படின்றத பண்ணுவாங்க. நம்ம வீட்ல இருந்து கூட வந்து, அதாவது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மேடம் கேட்கறது என்ன அப்படின்னா இது கேன்சரா அப்படின்னு தான் பயப்படுவாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இது கேன்சரா இல்ல கேன்சர் அல்லாத டியூமரா, அதை நம்ம பரிசோதனை பண்ண முடியும். இங்க வந்தா அந்த பரிசோதனை அப்படின்றது நாங்க பண்றோம். எந்தெந்த விதத்துல பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த கட்டியை தொட்டு பார்க்கணும். தொட்டு பார்க்கும்போது அது ரொம்ப ஹார்டா இல்லாம இருக்கு அப்படின்னா அது வந்து கேன்சர் அல்லாத கட்டி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
மூவ் ஆகும், நகரும் தன்மையும் இருக்கும்.
ஆஹ் மூவபிள். இது வந்து பாருங்க, அந்த கட்டியை இப்படி பிடிச்சி நம்ம நகர்த்தும் போது கீழே இருக்க அண்டர்லைங் ஸ்ட்ரக்சர்ஸையும் இழுத்துட்டு வரக்கூடாது, மேல இருக்க தோலையும் இழுத்துட்டு வரக்கூடாது. அப்ப அது கேன்சர் அல்லாத கட்டி. இதை பிரெஸ்ட் மவுஸ் அப்படிம்பாங்க. எட்ஜ், அதனோட கொனையை நம்ம தொடுறோம் அப்படின்னா கையை விட்டு ஓடும், ஸ்லிப்பரி எட்ஜ் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இப்ப கார்சினோமாவை நோக்கி போகுது அப்படின்னா அதுல வேற சில அறிகுறிகள் இருக்கும். இதுலயே இன்னும் நிறைய அறிகுறிகள் இருக்கு. மேடம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இப்போ சாதாரணமாக பெண்களுக்கு இந்த கட்டி நம்ம ஸ்கேன் பண்ணுறோம், என்ன கட்டின்னு கண்டுபிடிச்சிடுறோம்.
ம் ம் ம்
ஆனால் இன்றைக்கி நம்ம பேசுகிறது இந்த நார்க்கட்டி ஃபைப்ரோடினோமா, இது வந்து ட்ரீட்மெண்ட்டில் குணமாக்கக்கூடியது, இது பயப்பட தேவையில்லை.
ஆ ம் உண்மைதான், தேவையில்லை. ம்
கேன்சரும் கிடையாது, தைரியமாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் இது எல்லா ஏஜ்லேயும் இன்றைக்கி பெண்களுக்கு வருது.
ஆமா, தேர்ட்டீன் இயர்ஸ் பொண்ணு கூட லாஸ்ட் டைம் நீங்க பாத்தீங்க இல்லைங்களா, போன வாரம்.
ஆ வருது வருது.
ஆ.
ரொம்ப இப்போ யங்ஸ்டருக்கு நார்மலாக டீனேஜில் ஏகப்பட்ட பேருக்கு இருக்குது.
இருக்கு. இருக்கு.
இது காரணம் என்ன அப்படின்னா tension, life style, food habit எல்லாமே மாறிடுச்சு.
ஆமா. ம். ம். ம்.
அதனால் வந்து வருது.
ம்.
முன்னெல்லாம் எங்கேயோ ரேராக இருக்கும், இப்போ அப்படி இல்லை, இது காமனாக இருக்குது.
ம். ம்.
சரி வந்துருச்சு, இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா? இருக்குது.
ம்.
இதை யார் கடைப்பிடிக்கணும்? பேஷண்ட் தான் கடைப்பிடிக்கணும். இப்போ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது வித் ரிப்போர்ட்டோட நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
கண்டிப்பா.
சிலருக்கு மூன்று நாலு மாதத்தில் சரியாயிடுது, சிலருக்கு ஆறு மாதம் கூட தேவைப்படுது.
ம்.
அது நோயின் தாக்கம், சைஸ் இதெல்லாம் பொறுத்து.
ம். ம்.
அதனால் எடுத்தோடனே எல்லா கட்டியும் கேன்சராக இருக்குமா பயப்பட தேவையில்லை.
ம்.
நீங்கள் டாக்டரை அணுகுங்க, அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்து ரிப்போர்ட்டை வச்சு இதுதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா தொடர்பு கொண்டால் நம்ம ட்ரீட்மெண்ட்டில் அவங்களுக்கு ஒரு பக்கம் மெடிசன்ஸ், இன்னொரு பக்கம் டயட் கட்டாயம் பண்ணணும்.
ம். ஆமாங்க. இப்ப நிறைய பேர் இதுக்காக கட் பண்ணி எடுத்துட்டு திருப்பி திருப்பி வராங்க இல்லைங்களா? போன ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் கட் பண்ணேன், ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் கட் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை, சில டைம் சர்ஜரி பண்ணிங்கன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துடுறாங்க.
ஆ. ஆ.
ஆனால் திரும்ப வராதுன்றதுக்கு கேரண்டி இல்லை.
உண்மை அதுதான்.
ஆனால் நம்ம சிஸ்டத்தில் என்ன சொல்கிறோம், முடிஞ்ச அளவு ஆப்ரேஷன் இல்லாமல் க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது.
ம். கண்டிப்பா. இருக்கு.
ஆனால் அது யார் கடைப்பிடிக்கணும்?
ம். பேஷண்ட் தான்.
பேஷண்ட் ஃபாலோ பண்ணால் தான் முடியும்.
கண்டிப்பா.
முதல்ல டென்ஷன் இருக்கக்கூடாது, டயட்டு ஃபாலோ பண்ணணும், ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், சொல்கிற எக்ஸசைஸ்லாம்.
ஆ. காஃபி நிறைய குடிக்கிறவங்களும் அவாய்ட் பண்ணணும். கரெக்ட்.
அதான் டயட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது.
ஆமா, நம்ம கொடுக்க போறோம். ம்.
சாப்பிடக்கூடியதும் சொல்கிறோம், சாப்பிடக்கூடாதும் அந்த பேஷண்ட்டை பார்த்துட்டு லிஸ்ட்டே கையில் கொடுத்துட்றோம்.
ம். கரெக்ட். ம்.
அதெல்லாம் கடைப்பிடிக்கும் போது இது ஒரு சாதாரண பிரச்சனை, க்யூர் ஆகுமா?
ம். பிரச்சனை தான். கரெக்ட்.
ஆகும்.
ஆகும். ம்.
யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் இருக்குது. என்ன நேர்களே, இது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு குறைபாடுகள் இருந்தால் எங்கள் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விவரம் அறியலாம்.
ம்.
மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.